வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் மாட்டுச்சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடைபெறும். இந்த வார சந்தை சரியான மழைங்க. அந்தளவுக்கு வியாபாரமும் வரல, அந்தளவுக்கு ஆட்களும் வரல, குட்டிகளும் கம்மியாக தான் வந்துருந்துச்சு.
சோமா ஏற்றிருங்க சொல்லிடுவோம்.
இந்த குட்டிகள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் தாண்டி டோல்கேட் பக்கத்தில் ஒரே ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு குட்டி கொடுத்துருந்தோம். எல்லாமே சராசரியாக ஒரு பதிமூணு டு பதினாலு கிலோ அந்த ஆவரேஜ் இருக்கும். அவர் கேட்டது என்ன கேட்டாப்பன்னா, எனக்கு ஒரு அறுபது அறுபது டு எழுபது மயிலம்பாடி குட்டிகளும் ஒரு இருபது பொட்டு குட்டியும் கேட்டாப்புல. மொத்தமாக ஒரு தொண்ணூத்தெட்டு கிட்ட மொத்தம் ஒரு நூறு குட்டி ஆவரேஜாக அமைஞ்சது. அப்படியே எடுத்து கொடுத்துட்டோம். இது எல்லாமே நல்ல வளர்ப்புக்கு தரமான குட்டி. இது எல்லாமே நல்ல பொட்டு குட்டி, நல்ல ஜாதி குட்டி. இதே குட்டிலாம் உங்களுக்கு டிசம்பர் மாதம் ரேட்லாம் கூடிரும். இப்போ கொஞ்சம் அந்த மழை விழுறதுனால அந்தளவுக்கு ஆட்கள் குட்டிகள் எடுக்க வரலை. மழைலாம் முடிஞ்சு டிசம்பர் கடைசிலாம் ஆயிடுச்சுன்னா குட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வளர்ப்புடி அப்போ ரேட்லாம் பொட்டு குட்டி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவா பதிமூணாயிரம் குறைஞ்சி குட்டியே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப பொடி கார் குட்டியே. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே ஃபார்ம் தான் நூறு குட்டி எடுத்து விட்டுருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மயிலம்பாடி கிடக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இந்த கடையாக அடுத்த வருஷம் பக்ரீத்துக்காக வளர்ப்புக்காக நமக்கு ரொம்ப வேண்டிய நண்பர் வாங்கியிருந்தாப்புல. ஜோடி இருபத்தி ரெண்டு ரூபான்னு நினைக்கிறேன். நல்ல நல்ல கலரு, நல்ல ஜாதி குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. எல்லாமே நல்ல நீளமான கடைகள் தான். ஜோடி இருபத்தஞ்சு ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. ஆனால் பெரிய குட்டிகள்லாம் சந்தையில் இந்த வாரம் கம்மியாக தான், கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. குட்டிகள்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஆடுற அளவுக்கு இல்லை. ஆனால் வந்து சந்தைகளில் குட்டிகள் இறக்கம் குறைஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு பெரிய குட்டிகள்லாம் வந்து வரல.
நம்மள தானே
வந்த குட்டிகள்லாம் விலையும் ஜாஸ்தியான்னு சொல்லியிருந்தாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான்.
பொடியை காணோம். எங்க பொடிய?
இதில் ஒரு நாலு புருவை கிடக்கு. புருவையை கழித்து கடா குட்டி மட்டும் ஜோடி பதிமூணு ரூபா விலை சொன்னாங்க. எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான். வளர்ப்புக்கு நல்லா அருமையாக இருக்கும். ஆனால் எல்லாமே ஃபுல்லாமே மழையில் நனைஞ்சிருச்சு. இது ஃபுல்லாமே நம்ம அந்த நூறு குட்டியில் இதில் ஒரு ஐம்பத்தஞ்சு குட்டிக்கிட்டே இருந்துச்சு. இந்த கடைகள் ஃபுல்லாமே நம்ம அந்த ஃபார்ம் தான் ஏற்றி விட்டுருந்தோம். எல்லாமே உயிரடைக்கு ஒரு பதிமூணு டு பதினாலு கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல குட்டி வளர்ப்புக்கு, நல்ல ஜாதி குட்டி. அது அடுத்த வருஷம் பக்ரீத் வளர்க்கணும் அப்படின்னாப்புல அதுக்கு தரமான தரமான குட்டி தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி. சரியான ஜாதி, நல்ல கடாய்கள் தான். இது ஜோடி முப்பத்தி மூணாயிரம் விலை சொல்கிறாங்க. கறி கூட்டுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி மூணு கிலோ தாராளமாக இருக்கும். இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். இது ஜோடி இருபத்தி எட்டு ரூபா நம்ம விலை சொன்னாப்புல. எல்லாமே இந்த குட்டிகள் ஃபுல்லாமே இன்னும் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் வராது சந்தைகளுக்கு. ஏன்னா குட்டிகள் ஃபுல்லாமே குறைய ஆரம்பிச்சிருச்சு. மழை விழுறதுனால கிராமத்தில் ஓரளவு குட்டிகளை கொடுத்து முடிச்சிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா புருவை. இது எட்டையாபுரம் எட்டையாபுரம் பொட்டு குட்டியில் ஒரு தாயாடும் குட்டி இருக்கு. குட்டியும் பொட்டை குட்டி தான். அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் புருவ ஆடு தான், பொட்டை கிடாய் ஒன்று இருக்குது, அதோட குட்டி ஒரு கிடாய் இருக்குது.
நம்ம இது கிடாயி, அது குட்டி என்னது? புருவையா?
மொத்தம் மூணுமே விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படும் வாங்கிக்கலாம். இந்த கடாய்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம மயிலம்பாடி நம்ம ஃபார்மில் நம்ம வளர்த்தது. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே போன மாதம் வெயிட் போட்டு பார்க்கும்போது இருபத்தி ஏழு எண்ணூறு. இந்த மாதம் வெயிட் போட்டு பார்க்கும்போது கரெக்டாக ஒரு ஒரு மூணு நாள் கூடிருச்சு, முப்பத்தி மூணு நாள் ஆச்சு. வெயிட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு எழுநூறுவா என்னமோ சொன்னாங்க. எழுநூறு அறநூறு ஃபார்மில் கேட்டிருந்தேன். எல்லாமே நம்ம பண்ணையில் உள்ள குட்டிகள் தான் ஃபுல்லாமே. மாதம் மாதம் வெயிட் போட்டு பார்த்துருவோம். இந்த மாதம் வெயிட் பார்த்தீங்கன்னா அஞ்சு எழுநூறு எண்ணூறுவா கூடியிருக்கு. நல்ல வெயிட் எங்களுக்கு கூடிருக்கு இந்த வாரம். இந்த மாதம் ஃபஸ்ட்டு மாதம் பார்த்தீங்கன்னா நாலரை கிலோ நாலு எண்ணூறுவா கூடிச்சு. இந்த மாதம் அவ்வளோ சேர்த்துக்கு தகுந்த மாதிரி வெயிட் ஏறிடுச்சு. எங்கள் டார்கெட்டு மாதத்துக்கு அஞ்சு கிலோ ஆவரேஜாக எப்படி ஏறினாலும் சரி தான், நாலரை கிலோ அஞ்சரை கிலோ ஆறு கிலோ. ஆனால் அந்த ஒரு கிலோ கூட தான் வந்துருக்கு எங்களுக்கு. நல்லா தீவனம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான தீவனம் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே போன மாதம் வெயிட்டு போட்டு பார்க்கும்போது இருபத்தி ஏழு எண்ணூறு என்னமோ இருந்துச்சு. இந்த மாதம் முப்பத்தி மூணு அறநூறு எழுநூறு என்னமோ இருந்துச்சு. குட்டிகளை வெயிட்டை பாருங்கள்.
நாலு நானூறு.
இல்லை இருக்கிற கடைசி குட்டி முப்பத்தி நாலு கிலோ என்னமோ இருக்குது. இதெல்லாம் கடைசியாக எல்லா வெயிட்டு போட்டு கடைசியாக வெயிட் போடும்போது எடுத்தது. நல்ல வெயிட்டுங்க. இந்த மழை டயத்துலேயுமே நல்ல வெயிட், எல்லாமே நல்ல வெயிட் வந்திருக்கு. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே எங்கள் தீவனம் நாங்கள் கொடுத்து வளர்க்குறோம். இது எல்லாமே கலப்பு தீவனம். இது எல்லாமே நாங்கள் தனித்தனியாக ரா மெட்டீரியல் வாங்கி மிக்ஸ் பண்ணி குட்டிகளுக்கு கொடுக்குறோம். மெடிசனில் ரொம்ப ப்ராப்பராக இருப்போம். Calcium tonic, liver tonic, probiotic, mineral mixture எல்லாமே காலையில் வந்து லிவர் டானிக்கும் ப்ரோபயோட்டிக்கும் கொடுத்துருவோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா மினரல் மிக்சரும் இது நம்ம கால்சியம் டானிக்கும் மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி தீவனத்தை விரவி கொடுத்துருவோம். மெடிசன் கொடுக்க போய் தான் எங்களுக்கு இவ்வளோ ரிசல்ட் நல்லா இருக்குது. குட்டிகளுக்கு நல்லா செரிமானமாகி குட்டிகள் ஆக்டிவாக எந்த குட்டிகள் கழிச்சலோ அந்த மாதிரி காய்ச்சலோ அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வரல. குட்டிகள் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த பொருள் ஃபுல்லாக விற்பனைக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் வந்து தாயாடு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தாயாடும் குட்டியுமா இருக்குது. யாருக்கும் தேவை இருந்தால் கால் பண்ணி எடுத்துக்கிடுங்க. எல்லாமே நல்ல தரமான தாயாடுகள். எங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. இந்த மயிலம்பாடில் நெல்லூர் ஜுடுப்பி சரியான சைஸ் லோடு, சரியான லோடு அந்த தாயாடு தான். அது வந்து குட்டிகள் ஃபுல்லாமே த புருவ ஃபுல்லாமே விற்பனைக்கு இருக்குது. லைவ் வெயிட் ஒட்டுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிலோ இருக்கும். உங்களுக்கு வளர்ப்புக்கு யாருக்கும் தேவைன்னா அந்த புருவை எது வேணால் எடுத்துக்கலாம். எல்லாமே நல்ல ஜாதி புருவை, நல்ல நெட்டு உயரம். எங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் வளர்த்துருக்கோம். நல்ல தெளிவாக இருக்குது புருவை. நான் ஆரம்பத்தில் பொடிசாக இருந்தும் கொஞ்சம் பருசாக வளர்க்க தான் கொஞ்சம் கஷ்டம். நாங்கள் வளர்த்து கொண்டு வந்துட்டோம். நாங்கள் எங்கள்கிட்ட வரும்போது பதிமூணு கிலோ இருந்துச்சு புருவை. இப்போ எல்லாமே இருபத்தி மூணு கிலோ இருக்கும். தேவை இருந்தால் வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டில் வந்து புருவை ஒரிஜினல் ஜாதி நம்ம கஸ்டமர் ஆள் கேட்டாப்புல அவருக்கு ஒரு எட்டு புருவை. இது எல்லாமே பொட்டை குட்டி தீவனம் எல்லாமே சேர்த்து ஏற்றி விட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தோம். இது ஃபுல்லாமே அந்த எட்டு குட்டி புருவை தான். எல்லாமே நல்ல கலரு. அவர் நல்ல ஜாதி புருவை வந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அவர் தான் ஏற்றி விட்டுருந்தோம். நல்ல தரமான புருவை. அது கலர் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் ரெண்டு செவலை கிடக்கும். அதுவும் மயிலம்பாடி உள்ளது. அது வேணாம், அதுக்கு கிடையாது. இதில் அந்த எட்டு தெளிவான குட்டி மட்டும் தான், அந்த கலர் குட்டி மட்டும்.
அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டை குட்டி உங்களுக்கு பார்த்தா தெரியும். நல்ல கலரு, நல்ல ஜாதி, எல்லாமே சைஸ் பதினேழு பதினேழு பதினெட்டு இந்த ஆவரேஜ் தான். இந்த கலருக்கு தான் துட்டு. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா தென்காசி நமக்கு தெரிஞ்ச ஆட்டு பண்ணைக்கு ஒரு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு குட்டி கொடுத்துருந்தோம். இது இந்த கடையெல்லாம் நீங்கள் ஒரு ஐம்பது குட்டி வளர்த்தீங்கன்னா அதில் ஒரு பத்து குட்டி ஆட்டுக்கே ஒரு கடாய் ஒன்று ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் விற்றுப்போம்.
வெளியே வந்து பாருங்க.
அந்த அளவுக்கு ஒரிஜினல் ஜாதி. நம்மளே எடுத்து கொடுக்குற கஷ்டப்பட்டு நம்மளே ஆட்டுக்கு நாம வாங்கிலாம் கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த ஜாதிக்கு தாங்க துட்டு. ஆனால் ஆட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினல் ஜாதி எடுத்து போகணும்னு சொல்லி நல்ல விலைக்கு வாங்குவாங்க ஆட்டுக்காரவங்க.
குடி வெளியே வந்துடாம.
அவங்களுக்காகவே இந்த மாதிரி கலர் குட்டிகள்லாம் தேர்ந்தெடுத்து வளர்க்குறாங்க சில பண்ணைகளில். கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வீடியோ ஏதாவது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆடுகளுக்கு கலப்பு தீவனம் தேவைன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணி கலப்பு தீவனம் வாங்கிக்கலாம். எல்லாமே நல்ல பதினெட்டு பர்சன்ட் பது புரோட்டீன் இருக்குது நம்ம தீவனத்தில்.